ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டன் சதீஷ்குமார். இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டேரி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். சென்னையில் இருக்கிற மாதவரம் ரவுண்டானா பக்கத்தில் இருக்கிற ரெட்டேரி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், என்ன மாதிரி ஆடுங்க வந்திருக்குது, இன்றைக்கி எப்படிலாம் இருக்குது, எவ்வளோ வரவு வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங் இறக்கத்துலேயே நம்ம எப்பயுமே ரெகுலராக போடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அந்த பட்டி மாதிரி வச்சு அவங்க சேல் பண்ணுறவங்க ரெகுலராக சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம லாஸ்ட் டைம் கவர் பண்ண மாதிரி அவங்க அப்படியே அந்த ரெகுலராக அவங்களுடைய பட்டியில் வந்து அவங்களுடைய ஆடு ஆடுகளை வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு செவன் செவன் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் தான் டைம் அந்த டைம் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை வாங்கிட்டு ரிட்டர்ன் போகிறதையும் பார்க்குறீங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இப்போயே கிளம்பிட்டாங்க. வணக்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
முனீர் முனீர் பாய்.
ஆ முனீர் பாய். எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் வந்து ஆந்திராலேருந்து வரோம்.
ஆ ஆந்திரா என்ன ஊர்ண்ணா?
ஆந்திரா ஆந்திரா நெல்லூர்.
நெல்லூர்லேருந்து வரீங்களா? இப்போ வாரம் வாரம் எடுத்துன்னு வரீங்களாண்ணா?
ஆ, வாரம் வாரம்.
வரோம். என்ன ரேட்டுண்ணா அது ஆடலாம்?
இது வந்து எடைக்கு ஏற்ற மாதிரிங்க, எடைக்கு ஏற்ற மாதிரி.
ஆ எடைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்ன ரேஞ்ச் இருக்கும்?
ஆமாம், இங்கே ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கும்.
ஐயாயிரம் ரூபாயில வந்து இருக்குது. ம் பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரை இருக்கும்
என்ன வெயிட்ண்ணா ஸ்டார்டிங் வெயிட்டு? சின்ன இருக்கிறதுலே இது ஆ அஞ்சு கிலோலேருந்து இருக்குது.
சார். அஞ்சு கிலோலேருந்து இருக்குது சார். அஞ்சு கிலோலேருந்து இருக்குது.
அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அதாவது கறி மதிப்பு சொல்கிறீங்க நீங்கள்.
அஞ்சு கிலோலேருந்து பாஞ்சு கிலோ, இருபது கிலோ அதெல்லாம். ஆமாம் ஆமாம், கறிங்க.
கறி மதிப்பு அஞ்சு கிலோலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுன்றீங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா. வ வந்தால் இங்கே வந்தால் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் கிடைக்கும்ல.
ஆ, கான்டாக்ட் பண்ணாங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Seven two double zero five double eight double double two four.
ம் ம் ஓகேண்ணா, நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற ஆடுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஆடுகள் நிறைய வந்துருக்குது. எல்லாமே ஹிந்திக்காரங்க அதிகமாக பார்க்க முடியுது. அதிகபட்சமாக அதாவது நைன்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே வெட்டுக்காக தான் வருது. சென்னையோடைய கறி சந்தையை வந்து மையப்படுத்தி கறி வெட்டுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆடுகள் வந்து எல்லாமே நார்த் இந்தியன் ஆடுஸ் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். செம்பரி ஆடுகளும் அதிகமாக வருது. செம்பரி ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நார்த் இந்தியன் ஆடுகளும் கறிக்காக கொண்டு வர வர அந்த வெள்ளை ஆடுகள், அதாவது நார்த் இந்தியன் ஆடுகள் தான், அஜ்மீரி ஆடுகள், அந்த மாதிரி நிறைய ஆடுங்க, நிறைய பிரீட்ஸ் வருது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஆடுகள். அதுமாதிரி ஹிந்திக்காரங்க தான் மேக்ஸிமம் அதிக பேர் கொண்டு வராங்க. அது வந்து வேலை செய்கிறவங்களா இல்லை வந்து அவங்களே எடுத்துகிட்டு வராங்களான்னு தெரியல. பட் ஏன்னா மேக்ஸிமம் ஹிந்திக்காரங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆந்திராவிலேருந்து வரவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி செம்பரி ஆடுகளும் கணிசமான ஆடுகளும் இந்த டைம் வந்துருக்குது. எல்லாமே பேக்கில் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டில் ஃப்ரண்ட்டில் வெள்ளாடுகளும் கடைசியாக பார்த்தீங்கன்னா செம்பரி ஆடுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராக்காரங்க, அதாவது தெலுங்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வச்சிருக்காங்க. அவங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செம்பரி ஆடுகள் தான் அதிகமாக கொண்டு வராங்க. இந்த ஜுடுப்பி அந்த மாதிரி ஆடுங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஆளுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது க கணிசமான ஆடுகள் கறிக்காக கொண்டு வராங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். செம்பரி ஆடுகளும் அந்த இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரி ஆடுகளும் அதிகமாக வந்துருக்கு. வெள்ளை வெள்ளாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளோ அந்த ஆடலாம்? எவ்வளோ
எல்லாம் எட்டு ரூபா, ஒம்பது ரூபா, பத்து ரூபா சைஸுக்கு தகுந்த மாதிரி.
அந்த ரேஞ்சு வருது. ஆ எல்லாமே இது எல்லாம் நான் நார்மல் ஆட்டு நாட்டாடு.
நாலு நாடாடு நாடாடு
ம்
ஃபுல்லாக நாடாடு. நீ கேட்குற வழி வேலை தெரியல. இந்த கடை
சரி, ஆறு ஆறாயிரமா? இது இது பொட்டையா? ஆ
பத்தாயிரம்ண்ணா.
ஆ ஒரு பீஸா?
பத்தாயிரம்ண்ணா பிடிச்ச.
இல்லை கறிக்கு எடுக்கிறீங்களா?
ஆ
ம் எங்கே எங்கேருந்து வரீங்கண்ணா?
ஆ ஊத்து ஓட்டண்ணா.
ஊத்துக்கோட்டிலேருந்து வரீங்களா? தேங்க்யூண்ணா.
போகணுமே நாங்கள் ரெண்டாயிரம் மூணாயிரம்
அதாவது இந்த சென்னையை ச சென்னை சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கறி தேவையை இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக பூர்த்தி பண்ணுது. சென்னை சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும், ஊத்துக்கோட்டையிலேருந்து இங்கே வந்து கறிக்காக ஆடுகளை வாங்கிட்டு போகிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி கறிக்கு ஆடு வேணும்னு பார்க்க நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தையை கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். வெள்ளாடுகள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பரி ஆடுகள் வரைக்கும் கறி கறி தேவைக்கான ஆடுகள் வந்து நிறைய வருது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நார்த் இந்தியன் ஆடுகள் நிறைய வருது கறிக்காக இங்கே.
டைம் இருந்தால் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். செம்பரி ஆடுகள் நிறைய வருது. வளர்ப்புக்கான குட்டிகள் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மி தான். வளர்ப்புக்காக இங்கே இந்த சந்தைக்கு வந்து வர்றது கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கறி தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த சந்தையை யூஸ் பண்ணுறாங்க. நிறைய கறிக்கான ஆடுகள் வருது. டைம் இருந்தால் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி, ரொம்ப டைம் ஆகிடுச்சி, அது மன்னிச்சிக்கோங்க. ரெகுலராக வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.